சிறப்பு செய்தியாக இன்று நம்ம ஆறாவது நியூஸும் எடுத்திருக்கோம் சார். LK Advani, Lal Krishna Advani ஒரு 1927 பிஃபோர் பார்ட்டிஷன் பாகிஸ்தானில் இருந்த கராச்சியில் பிறந்தவர் இவர். இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சியை தொடங்கியவர்களில் ஒருவராகவும் இருக்கக்கூடிய one of the founder also. அவருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை இந்திய அரசு இன்று அறிவித்துள்ளது. பிரதமர் மோடி அவர்களும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்து அதை சந்தோஷத்தை பகிர்ந்திருக்காரு. இந்த பாரத ரத்னா விருதை எப்படி பார்க்குறீங்க? பாஜக அரசு இப்போ கொடுத்துருக்கிறதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பாஜக அரசை பொறுத்தவரை எந்த விருதாக இருந்தாலும் தகுதியானவர்களுக்கு மட்டுமே கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பாஜக அரசு வந்த பிறகுதான் அந்த பத்ம விருதுகளாகட்டும், உண்மையிலே சரியான சமுதாயத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் ஏற்கனவே போன செய்தியில் சொன்னது போல பல நல்ல செயல்கள் சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன, பல நல்ல மனிதர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை அயோக்கியத்தனத்துக்கு மத்தியிலும், அதனால தான் இந்த நாடு இன்னும் ஒழுங்கா இருக்கு. அப்படிப்பட்ட நல்லவர்களை அடையாளம் காண்டு அவர்களுக்கு வந்து பத்ம விருதுகள் கொடுத்து அந்த பத்ம விருதுகளுக்கே ஒரு மதிப்பை, ஒரு நல்ல பெயரை கொடுத்தது மோடி அரசு தான். அந்த வகையில் நம்ம உண்மையிலே பாராட்டணும். நம்ம ஊரில் ஒருத்தர் ஒரு ஏதோ ஒரு கடை வச்சிருப்பார், ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பார், ஒரு இயற்கை விவசாயம் இருப்பாங்க, ஒரு யோகா ஒரு பாட்டி பண்ணிட்டு இருப்பாங்க, நமக்கு தெரியாது. இந்த பத்ம விருது கொடுத்த பிறகு ஓஹோ இப்படிப்பட்டவங்க நம்ம ஊரில் இருக்காங்களா நமக்கே தெரியும். அப்படி இனம் கண்டு சரியான நபர்களுக்கு அந்த விருதை கொடுக்கக்கூடிய செயலை மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதை லால் கிருஷ்ண அத்வானி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதை பத்தி ஒரே ஒரு ஒற்றை விரல சொல்லணும்னா, பாரத ரத்னா என்கின்ற விருது இதன் மூலம் பெருமை அடைந்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் மத்தியில ஒரு அப்பழுக்கற்ற தேசியவாதியாக, ஒரு அரசியல்வாதி எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்கிறதுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியவர் லால் கிருஷ்ண அத்வானி. அதனால அந்த விருதுக்கு பெருமை, சரியான நபருக்கு அந்த விருது போயிருக்கிறது தான் அந்த பெருமை நமக்கு எல்லாரும் பெருமிதப்படக்கூடிய ஒரு தருணம். அத்வானிஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்று சொன்னால் 2-3 விஷயங்கள் குறிப்பாக சொல்லலாம். அதாவது ஒரு பெரிய பார்லிமெண்டேரியன், எல்லா கட்சிக்காரர்களாலும் ஒப்புக்கொள்ளக்கூடிய பார்லிமெண்டேரியன் சொன்னால் வாஜ்பாய் அவர்களையும் சொல்வார்கள், அத்வானி அவர்களையும் சொல்வார்கள். இந்த ரெண்டு பேர் சேர்ந்த ரெட்டை குதிரை மாதிரின்னு வச்சுக்கலாமே. அப்பையும் நம்ம பத்திரிக்காரன் வந்து அடிக்கடி இவங்களாம் ஒரு இது பண்ணுவாங்க, காசிப்ஸ் வரும்ல, அத்வானிக்கும் வாஜ்பாய்க்கும் சண்டை, இது அது ஒரு எப்போதான் ஒரு பரபரப்பாக போகுங்கிறதுக்காக. ஆனால் ரெண்டு பேருமே அந்த ரெட்டை குதிரையை போல ஒரு காலத்தில் பயணித்து 2 பேர்கள் இருந்த பாஜக, 2 எம்பிக்கள் இருந்த பாஜகவை இந்த அளவுக்கு வந்து நாடு முழுக்க ஒரு பெரிய ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கட்சியாக மாற்றக்கூடிய பெருமிதம் வந்து அந்த பெருமைக்கு வந்து அச்சாரம் போட்டவர் வந்து லால்கிருஷ்ண அத்வானி. அதே போல் நாம் வந்து இன்றைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம் செய்திருக்கிறோம், பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கிறது. அந்த ராமர் கோயில் வெகுஜன இயக்கமாக நடத்துவதற்காக விஸ்வ இந்து பரிஷத்தை முன்னெடுத்தது 1980களுக்கு பிறகு. அப்படிப்பட்ட முயற்சியில நாடு முழுக்க ராமர் கோயிலை பற்றிய அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்ததில் மிகப்பெரிய பங்கு அத்வானிக்கு இருக்கிறது, ரத யாத்திரை மூலமாக.
ரத யாத்திரை மூலமாக 90கள்
இல்லாட்டி இந்த அளவுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்காது. அந்த கும்மட்டுகளை இடித்த போது வந்து அவர் வந்து வருத்தப்பட்டதாக அறிக்கை விட்டார். அது ஏதாவது சில பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ் இருக்கும், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஆனால் இந்த அளவுக்கு பேசு பொருளாக அயோத்தி ராமர் கோயில் விஷயத்தை சாதாரண மக்கள் மனதுக்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை அத்வானிஜிக்கு சேரும், அதில் எந்த அளவுக்கு சந்தேகம் இல்லை. அதே போல ஒரு அரசியல் கட்சி என்று சொன்னால் எப்படி இருக்கணும், ஒரு பார்லிமெண்டேரியன் எப்படி பேசணும் பார்லிமெண்ட்ல, முன்னுதாரணம். அதே போல தனக்கு பிறகு பல லீடர்ஸ் உருவாக்கணும். இப்ப தமிழ்நாட்டில் பார்த்தோம்னு சொன்னால் தனக்கு அப்புறம் தன்னுடைய மகன் மட்டும்தான் வரணும், தன்னுடைய மகனுக்கு அப்புறம் அந்த அவருடைய மகன் தான் வரணும், அதுக்கப்புறம் இப்படிதான் வெக்கமெல்லாம் பேசுறாங்க. இன்பனி தான் அடுத்த இன்னைக்கு காலாகாலத்துக்கும் அப்படிதான் சொல்லி அமைச்சர்களே பேசக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆனால் தனக்கு பிறகு எத்தனை லீடர்ஸ் உருவாக்குறார். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மோடிஜியில் ஆரம்பித்து சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி, எத்தனை எல்லாம் இவர் உருவாக்கியவர்கள். ஆகவே பல அரசியல் தலைவர்களை பிரமோத் மகாஜன் உருவாக்கிய பெருமை அத்வானிக்கு சேரும். பெரிய காரியம் அது. அந்த மாதிரி வந்து முன்னுதாரணம் வந்து நம்ம பார்ப்பது ரொம்ப அரிது. அதே போல பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. இவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் என்று எல்லாரும் பேசப்படுகிறார். ஆனால் 18 பார்ட்டி கோயலிஷன், 18 கட்சிகளை அரவணைத்து செல்லக்கூடிய அந்த ஒரு தன்மை வந்து வாஜ்பாய் தான் திறம்பட செய்ய முடியும் என்று எல்லாரும் சேர்ந்து வாஜ்பாய் பிரதமர் ஆக வேண்டும் என்று அது வரைக்கும் அத்வானி பற்றியே பேசிக் கொண்டிருக்கார்கள். அப்போ வாஜ்பாய்க்கு விட்டு கொடுக்கிறார், ஒன்றும் சண்டை போடலை. அவர் நினச்சிருந்தா சண்டை போட்டுக்கலாமே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு முன்னுதாரண அரசியல்வாதி அவர். அதனால மோடிக்கு இதே போல வழிகாட்டினார். இவரை பற்றி ஒரு அலிகேஷன் வந்தது, பாகிஸ்தானில் போய் முகமது ஜின்னாவை பற்றி பேசினார். அது பேசினது கூட ஜின்னா கூட வந்து அந்த மாதிரி மதசார்பற்ற நாடாக பாகிஸ்தானை மாற்ற ஒரு யோசனை வைத்திருந்தார் என்று ராமகிருஷ்ணா மடத்தை சேர்ந்த ஒரு துறவி பேசியதை இவர் மேற்கோள் காட்டினார். அவ்வளவுதான்.
இவர் அங்கிருந்து கிளம்பி இங்கே வந்த உடனேயே வந்து பெரிய எதிர்ப்பு வந்தது. ஆனால் இவர் வந்து அப்போ ஒரு பெரிய டாலஸ்ட் லீடர் நினச்சிருந்தாருன்னா என்ன வேணா பண்ணியிருக்க முடியும், கட்சியை உடச்சி கூட கொண்டு போயிருக்கலாமே. ஆனால் அப்படியே ஒன்றும் கட்சியினுடைய டிசிப்ளின் கட்டுப்பட்டு ஒன்றும் செய்யலை. அவர் சொல்லுவார், நான் வந்து என்னை கட்சி, என்னை விட எனக்கு கட்சி மேலானது.
தனிநபரை விட கட்சி மேல
மாமா தனிநபரை விட கட்சி மேலானது. My party is above me. அப்புறம் அடுத்த வார்த்தை சொல்லுவார், nation is above my party. என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியை விட நாடு முக்கியமானது, அதான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. இதை சொன்னது மட்டுமல்ல, தொடர்ந்து இதே போல செய்து கொண்டிருப்பார். அதே போல இத்தனை ஆண்டு காலம் அரசியல் இருந்த போது கூட ஒரு சின்ன கரை கூட அவர் மேல நம்ம கை எடுத்து காட்ட முடியாது.
அவர் மீது ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்தப்போ கூட அவர்
கம்ப்ளைண்ட் வந்தது, அதாவது ஜெயின் டைரி ஊழல் என்று ஒன்று வந்து, ஜெயின் டைரி, அந்த ஜெயினுடைய டைரியை எடுத்தாங்க. அதில் வந்து பல்வேறு அவர் பல பேருக்கு வந்து முறைகேடாக பணம் கொடுத்துருக்கார். அதை டைரியில் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் LKA என்று போட்டு ஒரு பணம் ஏதோ எழுதியிருக்கார். அந்த டைரி வந்து கோர்ட்டுக்கு வருகிறது. உடனே எதிர்கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் LKA என்பது LK Advani என்று ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்கள். அது குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகலை, குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வந்த உடனேயே தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்து நான் குற்றமற்றவன் என்று நிரூபித்த பிறகுதான் மீண்டும் எம்பி ஆவேன் என்று சொல்லி நிரூபணம். நானும் அப்பதான் வந்து விசாரணை ஒழுங்காக நடக்கணும், ராஜினாமா பண்றேன், ஃபேஸ் பண்றேன். அதன் பிறகு விசாரணை நடந்தது. அந்த LKA என்பது வேற ஒருத்தர், விசாரணை நடக்கும், நான் இடையூறாக இருக்க மாட்டேன், ராஜினாமா பண்ணிட்டார்.
பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு.
இப்படி ராஜினாமா செய்யக்கூடிய ஒரு மன உறுதி இன்றைக்கு யார் அரசியல்வாதிக்கு இருக்கும்? 10 மாசம் ஆச்சா? இப்ப தமிழ்நாட்டில் 10 இலாக்கா இல்லாத மந்திரி மாசம் 1.25 லட்ச ரூபா தண்டமா எதுக்கு போகணும்னு கேள்வி கேட்கறாங்க. அப்பயும் விடமாட்டேங்கிறார். இப்படிப்பட்டவர்கள் மத்தியில அப்படி வாழ்ந்த ஒரு மனிதர், மாமனிதர். ஆகவே உண்மையிலே வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்முடைய வணக்கங்கள். அவர் வாழ்ந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒரு பெரிய அரசியல்வாதி இருக்காருங்கிறது நம்ம ரொம்ப பாக்கியம்னு நினைக்கணும். இன்னொரு விஷயம், ஏகப்பட்ட ரிஃபார்ம்ஸ் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். அதெல்லாம் நெட்டில் கூட கிடைக்கும், போய் பார்க்கலாம். உதாரணத்துக்கு எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ் என்னெல்லாம் கொண்டு வர முடியும். இன்றைக்கி நம்ம தேர்தல் சீர்திருத்தம் பல விஷயம் நம்ம பேசுகிறோம். அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே பேசியிருக்கார். அதான் இன்னும் எதுவும் நடைமுறைப்படுத்தலை, பல ஆண்டுகள் ஆகலாம், ஆனால் சொல்லியிருக்கிறார். ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ், அதே போல் நிர்வாக சீர்திருத்தம் என்னென்ன பண்ணணும், பல விஷயம் சொல்லியிருக்கார். ஏன்னா இப்போ ஒரு பெரிய பார்லிமெண்டேரியன். ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தாலுக்கான்னு இருக்கும், ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கும், பார்லிமெண்ட்ரி இருக்கும், அப்புறம் எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு தாலுக்கா வந்து அந்த தாலுக்கா வந்து வேற ஒரு இதில் வரும், பொலிட்டிக்கல் இதில் பார்த்தா வேறு மாதிரி வரும், அசம்பிளிலேயோ இல்லை எம்பிலேயோ வேறு மாதிரி வரும். அதே வந்து ரெவன்யூவில் பார்க்கும்போது வேறு மாதிரி மாறி வரும், ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் நாடு முழுக்க ஒரே மாதிரி அமைப்பு கொண்டு வர முடியுமா? அந்த டிவிஷனு நிர்வாகமே எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இதெல்லாம் ஒரு கொடுத்துருக்க சஜஷன். அப்படி அதை கொண்டு வரணும் என்ன மாதிரி கொண்டு வரணும், அதுக்கு என்னென்ன வகையான பிரச்சனைகள் வரும், இப்படி பல நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயக ரீதியான இந்த நாட்டை வந்து எந்த அளவுக்கு சீர்திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்பது பற்றி பல விஷயங்கள் பேசியிருக்கிறார். ஒரு தலை சிறந்த பார்லிமெண்டேரியன், அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு சிறப்பு செய்தியாக பொதுவாக சிடிவியில் 5 செய்திகள் தான் கொடுப்பாங்க, இல்லை 6வது செய்தியாக இந்த செய்தி வாசிக்கும் போது கடைசி செய்தி வந்து பிரேக்கிங் நியூஸ் வந்ததுனால 6வது செய்தியாக சேர்த்திருக்கிறீர்கள். அப்படி சேர்த்திருந்தாலும் மிகவும் வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு, அதாவது ஒரு பெரிய கிரீடத்து மேலே தலைகீழாக ஒரு ரத்தனம் வச்சோ அது எப்படி ஜொலிக்கும் இல்லையா, அதே போல் இந்த 6வது செய்தி வந்து அத்தனை செய்திகளும் முத்தாய்ப்பு போல, ஒரு கிரீடத்தில் வைக்கப்பட்ட ஒரு முத்து போல, ரத்தினம் போல சிறப்பு செய்தி. அதனால் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். சரியான நபருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியோடு இந்த செய்திகள் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன்.